ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லு. இன்னைக்கு வந்து நம்ம மார்னிங் டிஃபன் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கேரளாவுக்கு தக்கலைக்கு வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. நம்ம ஒரு நாள் கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்கவே இல்லை. சரி, ஃபஸ்ட் டைம் வந்து இது எப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு, அப்படி என்ன தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொலா புட்டு தான் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இந்த இது கூட எங்கிட்ட கிடையாது, நாங்கள் வந்து பக்கத்து வீட்டில் தான் வாங்கி வச்சுருக்கோம். எப்படி பண்ணலான்றதை ஃபஸ்ட் டைம் நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புட்டு வந்து இப்போ நம்ம எந்த மாவில் பண்ண போகிறோம் அப்படின்னா, கோதுமை மாவில் தான் பண்ண போகிறோம். இது கூட எனக்கு வந்து பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தான் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறமா நான் வந்து தேங்காய் வந்து திருவி எடுத்திருக்கேன். வாங்க நம்ம வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த புட்டு குழாவில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு காவாசி தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா இந்த சில்லு இதை வந்து இப்போ இதில் உள்ள இன்சர்ட் பண்ண போகிறோம். பாருங்க, உள்ளே போட்டேன். இப்போ இதில் மாட்டியாச்சு. ஸ்டாப் பண்ணணும். இப்போ சில்லு போட்டோம். ஃபஸ்ட்டு இதில் வந்து உள்ளே தேங்காய் போடணும். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டேன். அப்புறம் அதுக்கு மேலே வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவு, இப்போ மாவு போட்டாச்சு. அடுத்து திரும்ப தேங்காய். தேங்காய் போட்டு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப வந்து வாசனையாக இருக்கும், அதுக்காக தான் தேங்காய். அப்புறம் திரும்ப மாவு. மாவு வந்து ரொம்ப கரெக்டான பதத்தில் பிசையணுமா. இப்போ திரும்ப தேங்காய்.
பாப்பா.
அப்புறம் மேலே கொஞ்சமாக மாவு.
இப்போ அதை மேலே க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த சின்ன கிண்ணம், அவங்களுக்கு வந்து இதோட லெட்டு இல்லையா, அதனால் கிண்ணத்தை வச்சு க்ளோஸ் பண்ணிக்க சொன்னாங்க. நானும் மூடிட்டேன். இப்போ இதை வாங்க அடுப்பில் வைக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஆவி வருமா பார்ப்போம். ஓகே, இப்போ ஆவி நல்லா வந்துருச்சு. நம்ம வந்து வச்சு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லாவே குக் ஆகிருக்கு.
ஸ்டார்ட்.
சரி, இப்போ இது நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்தாச்சு. ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ அடியில் கூடி நம்ம வந்து ஒரு ஸ்பூனாவது ஏதாவது வச்சு இப்படி தள்ளணும்.
Mama, I, I, Baba,
இதை பாருங்க, நல்லா ஒரு சூப்பரான என்னடி பாருங்க, நல்லா வந்து ரோலிங் மாதிரி புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு.
எஸ்.
இப்போ இதை வந்து நம்ம கேரளா ஸ்டைலில் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்ட்டு. இப்போ நம்ம பேலன்ஸ் இருக்கிற மாவை வந்து அடுத்து வந்து வேறு மெத்தடில் பண்ண போகிறோம்.
அடி பாவி, நான் தாங்க சட்டி எவ்வளவு.
மிச்சம் இருக்க மாவை வந்து இந்த குக்கர் வச்சு ட்ரை பண்ண போகிறோம். இது வந்து வேறு மெத்தடும், குக்கர் புட்டு. வாங்க இதுலேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் அதே மாதிரி மாவு, அப்புறம் மேலே கொஞ்சம் தேங்காய், அப்புறம் மேலே திரும்ப கொஞ்சமாக மாவு, அப்புறம் இதோட மூடியை போட்டு மூடி வச்சாச்சு. இது நம்ம வந்து எதில் செய்ய போகிறோம்? நம்ம வீட்டில் இருக்க நார்மலான ஒரு குக்கரில் தான் செய்ய போகிறோம். இந்த குக்கரோட விசில் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த விசில் மாட்டுற இடத்துல நம்ம இதை மாட்டிட போகிறோம். மாட்டியாச்சு. இப்போ குக்கருக்கு இதை எடுத்து குக்கரில் இப்போ வச்சு மூடியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ இதுவும் வச்சு நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும். குக்கர்ன்றனால அது வந்து சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா ஆவி வந்துட்டு நம்ம வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆவி அடங்கினதும் நம்ம வந்து இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குக்கான மாதிரி இருக்குது. தொட்டு பார்க்கலாம், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து நம்ம இதில் கவுத்திடலாம். சூப்பரான கிண்ணம் புட்டு ரெடி. இப்போ வந்து நல்லா சூப்பரான ரெண்டு ஸ்டைல் ஆஃப் புட்டும் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் தான் இதை வந்து நம்ம வந்து கேரளா ஸ்டைலாக சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி சாப்பிட்லான்றது பார்க்கலாம். நம்ம ஊர்லலாம் வந்துட்டு ரொம்ப சீனி போட்டு அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. கேரளா வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவாங்க. வாங்க நான் எப்படி என்னெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிடுன்றதை நான் காட்டுறேன். இப்போ தட்டு வச்சாச்சு. இப்போ நான் சாப்பிட்ற அளவுக்கு புட்டு வச்சுக்க போகிறேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றனால கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். அடுத்து பாசி பயிறு இதை ஓப்பன் பண்ணலாம். பனானா வச்சாச்சு. அப்புறம் அப்பளம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். பனானாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும்.
ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்படி சாப்பிட்டு பாருங்கள். அதான் கேரளாவில் உள்ள பொண்ணுங்களாம் ரொம்ப அழகாக இருக்காங்க போல். இனிமேல் நம்மளும் வீக்கெண்ட் வீக்கெண்ட் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்துடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கேரளா ஃபுட் படி. டாடா, பாய்.